தமிழக வெற்றி கழகம் பொதுக்குழு கூட்டம் வந்து இன்னைக்கு வந்து நடந்திருக்கு சார். நார்மலா நடக்காம அவர் வந்து டைலாக்ஸ்லாம் பேசுறதே வந்து பாத்தீங்கன்னா சினிமாவில் நடக்கிற ஒரு மாஸ் சீன் மாதிரி பேசியிருக்காரு.
நீங்க அங்க பேசின அத்தனை பேருமே பேப்பரே இல்லாம ஒரு அஞ்சு நிமிஷம் பேச சொல்லுங்க, தெரியாது. இவர்களுக்கு எழுதி கொடுக்கறதுக்கு ஆள் இல்லைன்னா இந்த கட்சியே இல்லை. எழுதி கொடுக்கறவனை பிடிச்சி ஒரு பத்து நாள் ரிமாண்ட் பண்றான் இந்த கட்சியில. தமிழக வெற்றி கழகம் கூடிய விரைவில் அதிமுக பிஜேபி கூட்டணியில் இணைய போகிறது. இதுக்கு amithsha என்ன பண்ண போறாருன்னா, தம்பி கொஞ்சம் டெல்லிக்கு வா, உன் பொண்டாட்டி வகையில ஐயா நாலாயிரம் கோடி லண்டனுக்கு போயிருக்கு, உன்னுடைய படம் பூரா லண்டன்ல இருக்கு, இது எப்படி போச்சு, இது எவ்வளவு வரி கட்டின, அந்நிய செலாவணி மோசடியில உன் பொண்டாட்டி மாமனாரும் சிறைக்கு போக போறாங்க.
நாலாயிரம்
லண்டன்ல இருக்கிற சொத்துக்களை அந்நிய செலாவணி மோசடி வழக்கு கத்தி யாருக்கு மேல தொங்குது? விஜய்க்கு மேல தொங்குது அந்த கத்தி. கத்தி எப்ப வேண்டுமானா அவுத்து விடப்படும். vijay அந்த கத்திக்கு தப்புவாரா இல்ல அதிமுக பிஜேபி கூட்டணியில் இணைவாரா என்பதை காலம் முடிவு செய்யும். vijay, bussyanand, ராஜ்மோகன் அத்தனை பேரும் என்ன பண்ண போறாங்க? துண்டை தூக்கி வீசிட்டு காவி துண்டை போர்த்தி கொள்ள போகிறார்கள். இது எப்ப நடக்கும்? டிசம்பர்ல நடக்கும். amithshaக்கு முன்னாடி உட்கார்ந்தா vijay சர்வமும் ஒடுங்கி கைய கட்டி amithsha கால் மேல போட்டு உட்கார்ந்துருப்பார். பான் பராக தட்டி அப்படி உள்ள போட்டு தம்பா கடிச்சிட்டு உட்கார்ந்துருப்பார். அப்படியே ஒரு மாதிரி கிருகிருன்னு நம்ம ஆளு பூரா என்ன உள்ளகளை போட்டுருவாரா, திகாரி ஜெயில போட்டுருவாரான்னு. நீங்க பாருங்க, eddapadiயோட போயிருக்கும் போது எப்படி உட்கார்ந்துருந்தார் amithsha? கால் மேல காலை போட்டு ஒரு காலை ஆட்டிட்டு உட்கார்ந்துருக்காரு, குர்தா பட்டி பைஜாமா போட்டுட்டு. நம்ம ஆளு பூரா நுனிச்சேரில் உட்கார்ந்துருக்கான். ஐயா, ஐம்பது ஆண்டு காலம் இந்த நாட்டை ஆண்ட அதிமுகவும் திமுகவுமே நுனி சீட்டில் உட்கார்ந்துருக்கும் போது விஜயும் புஸ்ஸி ஆனந்தும் நுனி சீட்டு இல்லை, நுனி சீட்டு கீழே உட்காந்துக்குவாங்க.
தைரியமா முதல்வர் பேரையும் பிரதமர் பேரையும் சொல்லியிருக்காரு.
நீங்க இதெல்லாம் சொல்லைன்னா புஷ்ஷுன்னு போயிடும். இந்த மாநாடு பேசு பொருளா இருக்கணும்னா நீங்க மோடியும் முத்துவேல் கருணாநிதி stalin பேரை சொன்னா தான் சினிமா கிளைமேக்ஸில் நூறு நாள் ஓடணும்ல.
எங்களுக்கு ஏதோ ஒரு பெரிய பயம் மாதிரியும் அப்படி ஒரு விஷயத்த சொல்லிடுறது.
தொண்ணூத்தி ஒன்பதுல வாஜ்பாய் அரசாங்கத்தை தூக்கி நிறுத்தியவர் கருணாநிதிய மருமக முரசொலி மாறன் தான். ஏன் அவ்வளவு கோப்பு இருக்கு? இவர்கள்லாம் பலாயிரம் கோடியை கொள்ளை அடிச்சு வச்சிருக்காங்க. அலிபாபாவும் நாற்பது திருடர்கள் இவர்கள் தான். டெல்லியில் இருக்கிற பெரிய அலிபாபா amithsha கோப்பை வச்சிருக்காரு. நடிப்பு, வசனம், bussyanand, adhavarjuna, கள்ளலாட்டி அரசியல், சங்கீத அரசியல், கீர்த்தி சுரேஷ் அரசியல், இந்த அரசியல்லாம் கடைசியா எங்க போய் நிற்கும்? amithshaவிடம் போய் நிற்கும்.
B B T Cinema நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இன்டர்வியூல தமிழா தமிழா பாண்டியன் சார் இருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகம் பொதுக்குழு கூட்டம் வந்து இன்னைக்கு வந்து நடந்திருக்கு சார். இது வந்து ஒரு நார்மலாக நடக்காம அவர் வந்து டைலாக்ஸ்லாம் பேசுறதே வந்து பார்த்தீங்கன்னா சினிமாவில் நடக்கிற ஒரு மாஸ் சீன் மாதிரி பேசியிருக்காரு. ஸோ இதை பத்தி உங்க கருத்து என்ன?
இல்லை, அதுதான் அவருடைய ஸ்டைலு, அதுதான் அவருடைய ஸ்டைல். நீங்கள் அங்கே பேசின அத்தனை பேருமே பேப்பரே இல்லாமல் ஒரு அஞ்சு நிமிஷம் பேச சொல்லுங்க, தெரியாது அவர்களுக்கு.
ம்.
அரசியல் என்பது சினிமாவாகத்தான் பார்க்கப்படுகிறது.
ஓகே.
நீங்கள் புஷி ஆனந்தும் பேப்பரை பார்த்து தான் பேசினார், பொருளாளரும் வெங்கட்ராமனும் பேப்பரை பார்த்து தான் பேசினார், நன்றி சொன்ன கடைசி மாவட்ட செயலாளரும் பேப்பரை பார்த்து தான் பேசினார், விஜயும் பேப்பரை பார்த்து தான் பேசினார், ஆதவ் அர்ஜுன் ரெட்டி அவரும் பேப்பரை பார்த்து தான் பேசினார்.
ம். ம்.
இவர்களுக்கு எழுதி கொடுக்கறதுக்கு ஆள் இல்லைன்னா இந்த கட்சியே இல்லை, இந்த கட்சியே இல்லை.
ம். ம். ம்.
எழுதி கொடுக்குறவனை பிடிச்சி ஒரு பத்து நாள் ரிமாண்ட் பண்ணுறான், இந்த கட்சியில் புதுசாக எழுதி கொடுக்கணும் தேட வேண்டி வந்து. நீங்கள் ஒரு காலகட்டத்தில் ஜெயலலிதாவுக்கே எழுதி கொடுக்கணும், ஜெயலலிதாவுக்கே எழு எழுதி கொடுக்கணும்.
ஓகே. ம்.
இதுதான் தமிழ்நாட்டு அரசியல். தமிழ்நாட்டு அரசியல் என்பது கள நிலவரங்களை தெரிந்த நபர்கள் மிக மிக குறைவு. என்ன காரணம் கேட்டீங்கன்னா, அரசியல்வாதிகள்லாம் திணிக்கப்படுகிறார்கள். vijay எத்தனை வயசுல திணிக்கிறாங்க? ஐம்பது வயசுல திணிக்கிறாங்க.
ம்.
அரசியல்வாதிங்கிறவன் தெருவுலேருந்து வரவன் தான் அரசியல்வாதி, சேரியிலிருந்து வரவன் தான் அரசியல்வாதி. கிளை செயலாளராக இருந்து ஒன்றியம், நகரம், மாவட்டம், பொதுச் செயலர், கட்சி தலைவனாக வரவன் தான் அரசியலே தெரியும்.
ம்.
அண்ணாதுரை பெரியார்ட்ட ஆயிரத்தி முப்பத்தஞ்சில் போய் சேர்றார், உதவியாளராக சேர்றார்.
ம். ம்.
அரசியல் அங்கே தான் கற்றுக்கிறார். அவர் முதலமைச்சராக வர முடிஞ்சது. பேப்பரே தேவையில்லை.
ம்.
சிபிடி கொடுத்தீங்கன்னா மூணு மணி நேரம் பேசுவார்.
ம்.
நீங்கள் இந்த அரசியல் என்பது என்னன்னா, அண்ணாவுக்கு புற்றுநோய், அமெரிக்கா போகிறார்.
ம்.
போகும்போது போகிற பொழுது அவருக்கு ஒரு ஆசை, இறப்பதற்கு முன்பு போப்பாண்டவரை சந்திக்கணும்னு ஆசை.
ம்.
அப்போது போப்பாண்டவர்கிட்ட அனுமதி கேட்குறாங்க. சரி, ஒரு முதலமைச்சர், அதுவும் இப்போ கேன்சர் பேஷண்ட்டு, மரணத்துக்காக போராடிட்டு இருக்கார், ஒரு அஞ்சு நிமிஷம் தர்றேன் வந்து என்னை பார்த்துட்டு போக சொல்லுங்கிறார்.
ம்.
யார்?
போப்பாண்டவர்.
போப்பாண்டவர், வத்திகனில், இத்தாலியில்.
ம்.
அப்போ அண்ணா இறங்கி போகிறார். அஞ்சு நிமிஷம் தான் அவருக்கு அனுமதி. போய் பார்த்தாச்சு, நிம்மதி, ரைட், ஓகே. அப்போது எப்படி இருக்க, என்ன ஏதுன்னு கேட்குறாரு. இவர் பேச அவர் பேச ஒன்றரை மணி நேரம் நீடிக்குது அந்த பேச்சுவார்த்தை.
ஓகே.
எவ்வளோ நேரம்?
ஒன்றரை மணி நேரம்.
இங்கிலீஷில் அண்ணா புலந்து தள்ளுறாரு. இதுதான் அரசியல்.
ம்.
அப்போ கேட்குறாரு, போப்பாண்டவர் கேட்குறாரு, உனக்கு நான் ஒரு அஞ்சு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் உன்னை பார்த்துட்டு அனுப்பிச்சிடலான்னு பார்க்குறேன். ஏன்னா க குள்ள உருவம் அண்ணா பார்த்தா ஒரு மதிக்க முடியாத உருவம்.
ம். ம்.
அப்போது நீ உனக்கு இவ்வளவு அறிவு இருக்குன்னு எனக்கு தெரியல. அப்போ சொல், இதான் பட்டறிவு, என்னுடைய அரசியல் பட்டறிவு.
ம்.
சரி, உனக்கு ஏதாவது கேளு, நான் தர்றேன், எனக்கு ஒன்றும் வேண்டாம்.
ம்.
போ கோவாவில் ஒரு சுதந்திர போராட்ட வீரன் நீங்கள் போர்ச்சுகல் ஜெயிலில் அடைச்சி வச்சிருக்கான், அவனை விடுதலை பண்ணுங்கிறார்.
ம்.
ஆச்சரியப்பட்டு போறார்.
ம்.
ஆச்சரியப்பட்டு அவன் கோவாவுடைய விடுதலைக்காக போராடிய ஒருவானை சிறையில் அடைச்சி வச்சிருக்காங்க, அவனை நீங்கள் விடுதலை பண்ணுங்கிறார்.
ம். ம்.
உடனே ஆர்டர் போட்டு விடுதலை பண்ணுறார்.
ம்.
அவர் இந்த விடுதலை பண்ணி அவர் ஜெயிலேருந்து வரும்போது அண்ணா சேர்த்து சமாதி தான் இருக்கு. அப்போ பேச்சாளர் இருக்கிறவன் எப்படி இருக்கான்னு பார்த்தீங்களா?
ம்.
ஆ, இதுதான் பேச்சாளரே தவிர vijay பேப்பரில் எழுதி வச்சுட்டு மு க stalin stalin ஐ பேசுனா பரபரப்பாகும்.
ம். ம்.
அதுதான். அப்போ இந்த தமிழக வெற்றி கழகம் கூடிய விரைவில் admk BJP கூட்டணியில் இணைய போகிறது.
ம். ஓகே.
இதுக்கு amithsha என்ன பண்ண போறாருன்னா, தம்பி கொஞ்சம் டெல்லிக்கு வா, உன் பொண்டாட்டி வகையில் ஐயா நாலாயிரம் கோடி லண்டனுக்கு போயிருக்கு.
ம். ம்.
எவ்வளவு உன்னுடைய பணம் பூரா லண்டன்ல இருக்கு, இது எப்படி போச்சு, இது எவ்வளவு வரி கட்டின, அந்நிய செலாவணி மோசடியில் உன் பொண்டாட்டி மாமனாரும் சிறைக்கு போக போறாங்க, ஆ திகார் ஜெயிலுக்கு போக போறாங்க, இல்லைன்னா இந்தியாவுக்கே வர முடியாது.
நாலாயிரம் கோடி. ம்.
எப்படி சௌரியன்னா நீங்கள் என்ன சொல்றீங்களோ நான் சேர்ந்துக்கிறேன்.
ம்.
eddapadi யே சேர்ந்துட்டார், eddapadi யே தாக்கு பிடிக்க முடியல, கருணாநிதியே தாக்கு பிடிக்க முடியல.
ம்.
ஆ கருணாநிதியோட நான் பெரிய ஆளா?
ம்.
தொண்ணூத்தி ஒன்பதுல வாஜ்பாய் அரசாங்கத்தை தூக்கி நிறுத்தியவர் கருணாநிதிய மருமக முரசொலி மாறன் தான்.
ம்.
ஏன் அவ்வளவு கோப்பு இருக்கு.
ஓகே.
இவர்கள்லாம் பலாயிரம் கோடியை கொள்ளை அடிச்சு வச்சிருக்காங்க.
ம்.
அலிபாபாவும் நாற்பது திருடர்கள் இவர்கள் தான்.
ம்.
அப்போ இந்த அலிபாபாவும் நாற்பது திருடர்களுடைய கோப்புகளை டெல்லியில் இருக்கிற பெரிய அலிபாபா amithsha கோப்பை வச்சிருக்காரு.
ம்.
அதனால எதை வேண்டுமானாலும் வசனம் பேசிக் கொள்ளலாம். எங்க தமிழ்நாட்டில் முடிவு செய்வது யாரு?
ம்.
டெல்லி தான்.
ஓகே.
அப்போ கடைசியாக vijay, bussyanand, Venkatrama, ராஜ்மோகன் அத்தனை பேரும் என்ன பண்ண போறாங்க? அந்த நமது வெற்றி கழக துண்டை தூக்கி வீசிட்டு காவி துண்டை போர்த்தி கொள்ள போகிறார்கள்.
ம்.
இது எப்ப நடக்கும்? டிசம்பர்ல நடக்கும்.
ஓகே.
அதுவரை ஆறு மாத காலம் எதை வேண்டுமானாலும் பேசிக்கொள், எதை வேண்டுமானாலும் நீ வசனம் பேசிக்கொள்.
ம். ம்.
ஆனால் நவம்பர், அக்டோபர், நவம்பர் வருகிற பொழுது காவிக்கு எல்லா எல்லா பாதைகளுமே கமலாலயம் நோக்கி,
ஓகே.
எல்லா பாதைகளையுமே ரோம நோக்கின்னு ஒரு பழமொழி இருக்கு.
ம்.
இப்ப எல்லா பாதைகளும் ரோமை நோக்கி. திமுக தானே ஒழிக்கிறா, நான் ஒழிக்கிறவா?
ம்.
amithshaக்கு முன்னாடி உட்கார்ந்தா vijay சர்வமும் ஒடுங்கி கையை கட்டி amithsha கால் மேல கால் போட்டு உட்காந்துருப்பார்.
ம்.
ஆ பான் பராக்கை தட்டி அப்படி உள்ளே போட்டு தம்பா கடிச்சிட்டு உட்காந்துருப்பார். அப்படியே ஒரு மாதிரி கிறுகிறுன்னு. நம்ம ஆளு பூரா என்ன உள்ளகளை போட்டுருவாரா, திகார் ஜெயிலில் போட்டுருவாரான்னு. நீங்கள் பாருங்க, eddapadiயோட போயிருக்கும்போது எப்படி உட்காந்துருந்தார் amithsha? கால் மேல காலை போட்டு ஒரு காலை ஆட்டிட்டு உட்காந்துருக்காரு, குர்தா பட்டி பைஜாமா போட்டுட்டு.
ம்.
நம்ம ஆளு பூரா நுனி சேரில் உட்காந்துருக்கான். ஐயா எல்லாம் ஆயிரம் கோடி ரூபா வச்சிருக்கான், பல ஆயிரம் கோடி வச்சிருக்கான்.
ம்.
அப்போ ஐம்பது ஆண்டு காலம் இந்த நாட்டை ஆண்ட அதிமுகவும் திமுகவுமே நுனி சீட்டில் உட்கார்ந்துருக்கும் போது vijayயும் புஸ்ஸி ஆனந்தும் நுனி சீட்டு இல்லை, நுனி சீட்டு கீழே உட்காந்துக்குவாங்க.
ம். ம்.
இதுதான் நடக்க போகுது. அதனால இந்த வசனங்கள் எல்லாம் பல வசனங்களை கருணாநிதி பேசாத வசனங்களா, ஆ eddapadi பேசாத வசனங்களா, stalin பேசாத வசனங்களா, விஜயகாந்த் பேசாத வசனங்களா, ராமதாஸ் பேசாத வசனங்களா, வைகோ பேச பல வசனங்களை இந்த தமிழகம் பேசியிருக்கு, பார்த்துருக்கு, கேட்டிருக்கு.
ம். ம். ம்.
ஆ பிரபாகரன் இந்த பக்கம் இந்த பக்கம் மாத்தையா ஓட்டுன வைகோ போஸெல்லாம் நான் பார்த்துருக்கேன்.
ஓகே.
இரண்டு மாபெரும் ஆளுமைகள், உலகமே வல்லரசுகளே பயப்படுற ஆளுமைகள் யாரு?
ம்.
பிரபாகரன் மாத்தையா போட்டு வைகோ அப்படி நின்னார். இப்ப வைகோ ஒரு சீட்டுக்கு அறிவாலயத்தில் கருப்பு துண்டை போட்டு படுத்து கிடக்கிறார்.
ம். ம்.
இதெல்லாம் பார்க்குறோம். அப்போ இதையெல்லாம் கற்பனை பண்ணுகிற பொழுது vijayயுடைய இந்த வசனம் டெல்லிக்கு போகிற வரை இருக்கு.
ஆனா இதுல வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் டைம் வந்து நீங்க யாரோட பேருமே சொல்லல அப்படின்னு சொல்லிட்டு vijay மேல ஒரு குற்றச்சாட்டு இருந்தது சார். இந்த வாட்டி ரொம்ப தைரியமா முதல்வர் பேரையும் பிரதமர் பேரையும் சொல்லியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இதெல்லாம் எழுதி கொடுக்குறவன் சொல்றதுதான்.
ம்.
நீங்கள் இதெல்லாம் சொல்லைன்னா புஷ்ஷுன்னு போயிடும். இந்த மாநாடு பேசு பொருளாக இருக்கணும்னா நீங்கள் மோடியும் முத்துவேல் கருணாநிதி stalin பேரை சொன்னா தான் இந்த சினிமா கிளைமேக்ஸில் நூறு நாள் ஓடணும்ல.
ம். ம்.
படம் நூறு நாள் ஓடணும். படம் டப்பாக்குள்ளேயே பொட்டிக்குள்ளேயே இருக்கக்கூடாது.
ஓகே. ம்.
ஆ அப்போ கிளைமேக்ஸை மாற்றிடணும். கிளைமேக்ஸை மாற்றிடணும்.
ஓகே.
யார் சொல்லுவா? டேரக்டர் சொல்லுவான், படம் போட்ட ப்ரொடியூசர் சொல்லுவான், ஏங்க நான் இதில் ஒரு ஐம்பது கோடி போட்டிருக்காங்க, போட்ட காசு எடுக்கணும், கிளைமேக்ஸை வெட்டியே விட்டுங்க, க கதாநாயகன் கடைசி சாகிற மாதிரி எடுங்க, வில்லன் கொல்ற மாதிரி எடுங்க, ஆ ரத்தம் சொட்ட சொட்ட குடல் வெளியே வர நடந்து போகிற மாதிரி ஒரு சீனை வைங்க.
ம். ம்.
யார் சொல்லுவா?
ப்ரொடியூசர்.
ப்ரொடியூசர் சொல்லுவான். போட்ட காசை எடுக்கிறேங்க. இப்போ இதே கதை தான்.
ம்.
யார் சொல்கிறா? adhavarjuna சொல்கிறார், போட்ட காசு நான் நிறைய போட்ட காசை இது வரைக்கும் எனக்கு ஒரு இரநூறு முந்நூறு கோடி செலவு, போட்ட காசை எடுக்கணும்.
ம். ம்.
அதனால் முத்துவேல் கருணாநிதி நானும் போட்ட காசு எடுக்கணும், நீங்களும் போட்ட காசு எடுக்கணும்.
ம்.
அதனால் நமக்கு ஒரே கா இடம் எது? பிஜேபி அதிமுக vijay கூட்டணி உறுதியாவது என்பது உறுதி, உறுதி, உறுதி. அது அது அதனுடைய வெளிப்பாடு தான்.
ம்.
அதை வச்சு நான் எழுதி கொடுத்துன்னு ஒருத்தர் தான், vijayக்கு எழுதி கொடுத்து ஒருத்தர் தான், புஸ்ஸி ஆனந்துக்கு எழுதி கொடுத்து ஒருத்தர் தான்.
ம். ம்.
மூணையும் கொண்டு போய் vijayகிட்ட கொடுத்து எல்லாரும் பேச போகிறோம். அவர் படித்து பார்த்துட்டு சரி பேசுங்க.
ம். ம்.
ஆ இந்த கட்சி எப்படியா ஆட்சியை பிடிக்கும்? ஆ?
அப்போ இதெல்லாம் சினிமா ஷூட்டிங், சினிமா ஷூட்டிங்.
ம்.
ஆறரை கோடி பேர்கிட்ட vijay போய் சேர்ந்துட்டாரா? ஆறரை கோடி வாக்காளர் இருக்கான் தமிழ்நாட்டில்.
ம்.
ஆறரை கோடி வாக்காளரும் விஜய கக்கனை போல, காமராஜை போல, பெரியாரை போல
ம்.
ஏத்து ஏத்துக்கிட்டாங்களா?
ம்.
நீ வெள்ளம் வந்து கிடக்குது, புயல் வந்து கிடக்குது,
ம்.
சார்ட்டர் ஃப்ளைட்டில் திரிஷா ஓட எங்கே போகிற? கோவாவுக்கு கீர்த்தி சுரேஷ் கல்யாணத்துக்கு போகிற.
ம்.
இதாயா தமிழ் தேச தொண்டு? ஆ இதாயா தமிழனுக்கு செய்கிற தொண்டு? ஆ இதெல்லாம் மக்கள் பார்க்கலாம்.
ம்.
பரந்தூரில் மூன்று வருஷம் போராடிட்டு இருக்கான். பனையூர்லேருந்து பரந்தூருக்கு ஐம்பது கிலோமீட்டர் தான். போறதுக்கு எத்தனை வருஷம் ஆயிருக்கு?
ம்.
மூணரை ஆண்டு காலம். யாரை ஏமாத்துற?
ம். ம்.
இந்த நடிப்பு, வசனம், bussyanand, adhavarjuna, கள்ளலாட்டி அரசியல், விரவுக்கடை முனுசாமி, bussyanand அரசியல், vijay அரசியல், சங்கீத அரசியல், கீர்த்தி சுரேஷ் அரசியல், இந்த அரசியல்லாம் கடைசியாக எங்கே போய் நிற்கும்?
ம். ம்.
amithshaவிடம் போய் நிற்கும்.
ம்.
டெல்லியில் amithsha ஆஃபீஸில் நிற்கும். eddapadi யே சர்வம் ஒடுங்கி நாலரை ஆண்டு கால முதலமைச்சராக இருந்தவர்.
ம். ம்.
அந்த கட்சி எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட கட்சி. இவ்வளோ பெரிய இயக்கமே எப்படி இருக்கு amithshaட்ட? சர்வமும் ஒடுங்கி நுனி சீட்டில் உட்கார்ந்து நேராக மெட்ராஸ் போறியா, இல்லை புழலுக்கு போறியா, இல்லை திகாருக்கு போறியா சொல்லு.
ம். ம்.
ஐயா நான் ஊருக்கு போகிறேன், கட்சி நீயே வச்சுக்க.
ம்.
இப்படித்தான் இந்த அதிமுகவுடைய நிலைமையே இவ்வளோ மோசமாக இருக்கு. திமுக annamalaiக்கு ஐந்து அமைச்சர்கள் பத்து அமைச்சர் இன்னும் என்ன கொடுத்துட்டு இருக்கான்? கட்டிங் கொடுத்துட்டு இருக்கான். நேரு வீட்டுக்கு ஐடி போகாது, ஏவா வேலு வீட்டுக்கு போகாது, சக்கரபாணி வீட்டுக்கு போகாது, இப்படி பல பேர் வீட்டுக்கு போகாது.
ம்.
என்ன காரணம்?
ம்.
அங்கங்கே போயிருது. அவர் சொல்றது உண்மைதான், vijay சொல்றது.
ஓகே. ம்.
அப்போ திமுக எழுபத்தைந்து ஆண்டு கால ஆட்சி நடத்த திமுக கருணாநிதியை மாறணுமே. வாஜ்பாய் க சரண்டராகி இருந்த காலத்தை பார்த்தோம், தொண்ணூற்றி ஒம்பது ரெண்டாயிரத்தி நாலு.
ம்.
vijay அதெல்லாம் விட பெரிய தலைவனே அல்ல.
ம்.
பேசுவதற்கு அலங்காரமாக இருக்கலாம், ஆனால் vijay கூட்டணி கடைசியில் த அடை அடைக்கலமாவது பிஜேபி அதிமுக கூட்டணியில் தான்.
ம். ம். ம்.
அதில் வேறு மாற்றமே இல்லை.
அவர் கடைசியா ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு சார். இந்த அடுத்து வர இந்த தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னா நேரடி போட்டி dmkக்கும் tvkக்கும் தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அப்போ மற்ற கட்சியெல்லாம் எங்க போகும்?
அதை அதிமுக ஒரு பொருட்டாவே அவர் நினைக்கல.
ம்.
ஐம்பது ஆண்டு காலம் தமிழ்நாட்டை ஆண்டு இரண்டு பெரும் ஆளுமைகள், கருணாநிதி ஜெயல சாரி எம்ஜிஆர் ஜெயலலிதாவை அவர் பொருட்டாவே நினைக்கல.
ம்.
அப்போ அரசியல் அவளுக்கு அவ்வளோதான் அறிவு.
ஓகே.
விஜயினுடைய அரசியல் அறிவு எம்ஜிஆரை பற்றியும் கணிக்க முடியல, ஜெயலலிதா பற்றியும் கணிக்க முடியல.
ம்.
கருணாநிதிக்கு எம்ஜிஆர் உயிரோடு இருந்த கால அத்தனை ஆண்டு காலமும் சிவன்ராத்திரி தான் கருணாநிதிக்கு, தூங்கவே மாட்டார்.
ம்.
எம்ஜிஆர் எப்போ ஆட்சி முடியும், அதிகாரம் முடியும், எப்போ அவரை காலி ஆவார், எப்போ ஆட்சிக்கு வர முடியும்னு கருணாநிதி தூங்கி ஏறக்குறைய எழுபத்தி ரெண்டுல இருந்து எண்பத்தி ஏழு பதினைந்து ஆண்டு காலம் தூக்கத்தை தொலைத்தவர் கருணாநிதி எம்ஜிஆரால.
ம்.
அந்த எம்ஜிஆர் விஜயால கணக்கு போட முடியல.
ம்.
எம்ஜிஆர் மரணத்திற்கு பிறகு தொண்ணூத்தி ஒண்ணுல ஜெயலலிதாவுடைய ஆட்சி. கருணாநிதி மரணம் அடைகிற வரை அதிமுக தான் பிரதான எதிர்கட்சி. அத ஒரு சீன்லே இல்லை அப்படிங்கிறார் யாரு?
ம்.
vijay. அப்ப அவருக்கு அரசியல் தெரியல.
ம். ம்.
தொண்ணூத்தி எட்டுல வாஜ்பாய் பிரதமர், ஜெயலலிதா டெல்லிக்கு போகிற போது பிரதமர், டெல்லி விமான நிலையத்திலிருந்து சென்னைக்கு வருகிற போது அவர் முன்னாள் பிரதமர்.
ம். ம்.
அகில இந்தியாவே அகில உலகமே வாஜ்பாய் அரசாங்கத்தை கவிர்த்தத இன்று வரை மறக்கல. அந்த கட்சி ஒரு பொருட்டே இல்லை யாருக்கு?
ஓகே. ம்.
விஜய்க்குனா உனக்கு அரசியல் தெரியல.
ம்.
இந்தியாவில் மூன்று பிரதமர்கள் ரெண்டு ஜனாதிபதிகளை ஜெயலலிதா கெஞ்சுறாங்க, சங்கராச்சாரிய பிடிச்சி உள்ள போடாதுன்னு.
ம்.
சங்கராச்சாரிய காஞ்சிபுரம் சப்ஜெக்டில் கஞ்சா விற்கிறவன் சாராயம் விற்கிறவன் பக்கத்தில் சங்கராச்சார சங்கர மடமே படுத்து கிடந்தது.
ம்.
அதுதான் ஜெயலலிதா. அந்த ஜெயலலிதா பற்றி விஜய்க்கு ஒரு பொருட்டே இல்லை. அப்போ உனக்கு அரசியலில் ஒரு பொருட்டே இல்லை. இதெல்லாம் காலத்தினுடைய கட்டாயம். vijay பாஜக கூட்டணியில் சங்கீதாவையும் சங்கீதா அப்பாவையும் லண்டனில் இருக்கிற சொத்துக்களை அந்நிய செலாவணி மோசடி வழக்கு கத்தி யாருக்கு மேலே தொங்குது?
ம். ம். ம்.
விஜய்க்கு மேலே தொங்குது அந்த கத்தி. கத்தி எப்ப வேண்டுமானால் அவுத்து விடப்படும்.
ம். ம்.
vijay அந்த கத்திக்கு தப்புவாரா இல்லை அதிமுக பிஜேபி கூட்டணியில் இணைவாரா என்பதை காலம் முடிவு செய்யும், வாக்காளர்கள் முடிவு செய்வார்கள். அதுதான் விஜயினுடைய எதிர்காலத்தை amithsha தான் முடிவு செய்வார்.
உங்களோட நேரத்துக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.